ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அட்ராக்கன் ஃபுல் வீடியோ பாருங்கள். மாடி தோட்டத்தில் பழச்செடிகள், காய், பூக்கள் எல்லாமே விதையிலிருந்து எப்படி வர வைக்கிறதுன்றதை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். இது ஒரு பார்ட்டு. கத்திரி நாற்று நம்ம விட்டு எவ்வளோ பெரியது, எப்படி கா நட போகிறோன்றதை பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது இந்த பாட்டில் மண்ணை எடுத்து கொட்டி வச்சுக்கிட்டோம். விதையை தூவி விட்டுக்குவோம். நம்ம போயிட்டு வாங்க வேண்டியதில்லை, நம்மளே உருவாக்கிக்கலாம். ஒரு நாற்று அஞ்சு ரூபா ரெண்டு ரூபா அப்படி விற்கிறாங்க. அது தேடி போனால் நமக்கு கிடைக்கிறதும் இல்லை. இது போல் இப்போ நான் சொல்கிறத போல் நீங்களே பாருங்கள். இது போல் செய்யுங்க. லைட்டாக போடுங்க. மண் அதிகமாக போட்டுட்டிங்கன்னா உள்ளே போயிடும், நாற்று வெளியில் வராது. லைட்டாக தண்ணி அப்படி தெளித்து விடுங்க. தண்ணி ஊற்றுனா விதையெல்லாம் மேலே வந்துடும். ஊற்றி இது போல் நல்லா க கட்டி எடுத்து வச்சிடுங்க. ஒரு எட்டு நாள் கழித்து எடுத்து பார்க்குறேன். இதுதான் அப்படியே ரியலாக ஒன் டே. அடுத்து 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 நான் சொல்லிகிட்டே வரேன். இது ஒரு முறை ஒரு நாள் எடுத்து பார்த்தது. இது வந்து ஃபஸ்ட் நாள், அதான் எட்டு நாள் கழித்து பார்த்தேன். இது அதுக்கு அடுத்த நாள் ஒன்பது நாள் கழித்து இது இந்த மாதிரி வந்திருக்கு. இது ஒரு பதினோரு நாள் கழித்து இது போல் வந்திருக்கு. இது ஒரு பதினஞ்சு நாள் கழித்து இது போல் வந்திருக்கு. பதினஞ்சு நாள் அப்படியே one day one day one day அப்படியே கழித்து எடுத்துகிட்டே வந்தேன். இது போல் ஒன் டே ஒரு நாள் நடுவில் நடுவில் எடுக்காமல் விட்டுட்டேன். இப்போது கரெக்டாக எல்லாம் பதமாக கரெக்டாக வந்துடுச்சு. எடுத்து எடுத்து எல்லாத்தையும் சேகரித்து வச்சு இப்போ உங்களுக்கு போடுறேன் பாருங்கள். இது போல் நீங்களும் செடிங்களை நடுங்க, விதைகளை வர வைங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வந்து தழைஞ்சி செம்மையாக வந்துடுச்சு பாருங்கள். இது இருபத்தி ஒரு நாள் இருபத்தி ஒரு நாள் இது. அதுக்கடுத்து ஒரு வாரம் பக்க பருத்து நான் உங்கள்கிட்ட இப்போ வீடியோ போடுறேன் எடுத்துட்டு பாருங்கள். இது இந்த அளவுக்கு இருபத்தி ஒரு நாளுக்கு இவ்வளோ நல்லா வந்திருக்கு. அதே செடி தான் நாற்று, இதே விதை தான் இந்த செடி. முள் கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்க. செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சில காய்ங்க அந்த அளவுக்கு டேஸ்ட் வராது, அவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த காய்ங்க. இவ்வளோ இது மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் நடணும் செடிங்க. நம்மள மாடி தோட்டத்தில் காய்கறி செடிங்க, பூ செடிங்க, பழ செடிங்க எல்லாமே நடலாம். உங்கள் வீட்டில் இது போல் நீங்களும் நடுங்க. நம்ம தேவைக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பூக்களும் பாருங்கள், முல்லைப்பூவும் எப்படி இது போல் தான் ஃப்ரெண்ட்ஸ் காய்கறிகள் ஆர்கானிக் உரங்கள் போட்டு வளர்த்தது நான். பூக்களும் பாருங்கள், இவ்வளோ பூக்கள் பூக்குது. இது செவன் டேஸ் ரோஸு.
முல்லைப்பூக்கள் பாருங்கள், கொள்ளைய கொள்ளையாக பூத்துட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போது பூக்கள் நின்றுடுச்சு பாருங்கள், எவ்வளோ பூ பூக்குது. இப்போ எனக்கு ஒரு பூ கூட கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ எடுத்து வச்சுட்டு இருந்தேன், உங்களுக்கே தெரியும். இது போல தான் நீங்களும் உங்கள் தோட்டத்தில் வளர்க்க நீங்களும் உங்கள் தோட்டத்தில் இது போல் வளர்க்க பழகிக்கோங்க. ஒரு பூ பூத்தா சந்தோஷம், பல பூ பூத்தா எவ்வளோ சந்தோஷம். பழங்கள், கீரைகள், இது போல் பூக்கள், மல்லிப்பூ, முல்லைப்பூ, ஜாதி மல்லி, முள்ளங்கி, கத்திரிக்காய் எல்லாமே என்னோடய தோட்டத்தில் விளையுது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.